ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி ஆட்டம் ரொம்ப ஓவராக போகுது. கூடிய சீக்கிரம் ராஜேஸ்வரிக்கு நம்ம விஜயாச்சும் ஒரு முடிவு கட்டணும். ரொம்ப நம்ம ஹீரோயினை போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நல்லவங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, இந்த கெட்டவங்களால் மிகப்பெரிய டார்ச்சரை தாங்க முடியல அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த டைமில் நம்ம பொறுமையாக இருக்கிறப்ப அவங்க ரொம்ப ஓவராக ஆட்டம் போட்டு இன்னும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் முடிவு அவங்க வாயை திறக்கணும், சுயமரியாதையாக இருக்கிறதான் கரெக்ட் அப்படின்ற நிலைக்கு முடிவு பண்ணாலும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. ஸோ விஜயை வச்சு ஒவ்வொரு டைமும் நம்ம ஹீரோயினை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. விஜய் வந்து வெறுக்கிறது மட்டும் இல்லை, அடிக்கிற லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு மெயின் காரணம் ராஜேஸ்வரி தான். நம்ம ஹீரோயின் மேலே நல்ல அன்பும் மரியாதையும் வச்சுட்டு இருந்த விஜய் எல்லாத்தையுமே வந்து இப்போ வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை மாற்றி விட்டு வச்சுருக்காங்க ராஜேஸ்வரி. இந்த நிலையில் வந்து என்ன பண்ணுறது, நமக்கு வேலை கிடச்சிருச்சு, ஆனால் விஜய் இப்படியெல்லாம் பேசுகிறாரு, நம்ம போய் இப்படி பண்ணோமோனா, ஆனால் அந்த சின்ன குழந்தை அழகாக பிஹேவ் பண்ணுதுன்னு தாங்க சொல்லணும். அம்மா நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வைங்க, நாளைக்கே நீங்கள் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி, ஓ இவ்வளோ பட்டு நீ அடங்கலை இல்லை, ரைட் ரைட்டு தான், நான் உன்னை அசிங்கப்படுத்தி நீ அடங்கலை, என்கிட்ட காசு வாங்கி இது பண்ணுறது உனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கா, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, உன்னை நான் அப்படியே விட்டுற மாட்டேன், உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்றாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட சர்டிஃபிகேட்டை எடுக்கிறாங்க. அதை எடுத்தது மட்டும் இல்லாமல் வேகமாக போகிறாங்க. இது இவங்க எதிர்பார்க்காத அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ அவங்க பின்னாடியே போனால் இந்த ராஜேஸ்வரி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்க கஷ்டப்பட்டு படித்து உழைச்சி வாங்கின ஒரு விஷயத்த அவங்க கண்ணு முன்னாடியே நெருப்பு வச்சு எரிக்கிறாங்க. ஸோ இது பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு செம்மையாக துடிச்சு போயிடறாங்க. தயவு செஞ்சு வேணாம், அப்படி பண்ணாதீங்க அப்படின்றாங்க. என்னை மீறி பண்ணால் இதுதான் நடக்கும், என்கிட்ட தான் நீ அடிமையாக இருக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது, பத்து பைசா வேணும்னாலும் என்கிட்ட கெஞ்சி தான் நீ வாங்கணும் அப்படின்ற ஆணவத்தில் அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க சர்டிஃபிகேட்டை எரிக்கிறாங்க. ஸோ ரொம்ப பதற்றத்துலேயும் இதுலேயும் நம்ம ஹீரோயின் ரொம்ப துடிக்கிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி, நீங்கள் இதுக்கெல்லாம் கட்டாயம் ஒரு நாள் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற நிலையில தான் வந்து தெரியுது. ஸோ இதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் கையாலே ராஜேஸ்வரிக்கு கிடைக்கும். இந்த நிலையில் ஹீரோயின் விஜய் கிட்ட பேசணுன்றாங்க. பட் விஜய்க்கு தான் இப்போ ஹீரோயின் மேலே வெறுப்பு உருவாயிருச்சு இல்லை, என்ன புது ட்ராமாவை போடுறியா அப்படின்ற நிலையில் கோவத்தில் தான் இருக்காங்க. ஸோ ஹீரோயின் தன் தரப்பை எப்படி புரிய வைக்க போகிறாங்க, ராஜேஸ்வரி ஆட்டத்துக்கு எப்படி முடிவு கட்ட போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.